குறைந்த செலவில் விவசாய பொருட்களை விளைவிப்பது மற்றும் சந்தைப்படுத்துவது குறித்து ஆலோசனை மற்றும் பயிற்சி கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் ஆர்காட் என அழைக்கப்படும் ஊரக சமூக மேம்பாட்டு சங்கத்தின் சார்பில் நீடித்த நிலையான வேளாண்மை திட்டம் பற்றி மாநாடு நடைபெற்றது. ஆர்காட் நிறுவனமும் அசிம் பிரேம்ஜி அறக்கட்டளையும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்த மாநாட்டை முன்னிட்டு முப்பத்தி இரண்டு கிராமங்களைச் சேர்ந்த இரண்டாயிரம் விவசாயிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஆர்காட் நிறுவன தலைவர் சந்திரசேகர், நிறுவனர் மற்றும் இயக்குனர் கேசவராஜ், உதவி இயக்குனர் சிவமூர்த்தி ஆகியோர் இந்த ஊர்வலத்திற்கும் பின்னர் நடந்த பயிற்சி மற்றும் மாநாட்டிற்கும் தலைமை வகித்தனர். விவசாய உற்பத்தி செலவை குறைப்பது, வருமானத்தை அதிகரிப்பது, மண் மற்றும் நீர் மேலாண்மை, இயற்கை இடுபொருட்கள், பூச்சி கட்டுப்பாடு, ஒருங்கிணைந்த பண்ணையும் பயிர் சாகுபடியும், தொழில்நுட்பம் சார்ந்த மதிப்பு கூட்டுதல், தரம் பிரித்தல் மற்றும் பேக்கிங் ஆகியவற்றை விவசாயிகளுக்கு புரியும் வகையில் பயிற்சி அளிக்கப்பட்டது.
நிலைத்த விவசாயத்தை வந்து நம்ம வந்து இந்த ஏரியாவில் ஒரு நாலு பஞ்சாயத்தை அடாப்ட் பண்ணி ஒரு முப்பத்தி மூணு கிராமங்களில் சில காரியங்கள் மூலமாக மக்கள் மனசில் பதிகிற மாதிரி சில விஷயங்களை செய்யணும். அதில் வந்து மண் வளத்தை பற்றியும், தயாரிப்பு உற்பத்தி செலவை குறைக்கிறதுக்கும், மார்க்கெட்டில் நல்ல இவங்க விளைவித்த பொருளுக்கு மார்க்கெட்டில் நல்ல ஒரு விலைக்காகவும் சில முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கோம்.
நான் வந்து சந்திரசேகர், ஆற்காடு தொண்டு நிறுவனத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் விவசாயிகள் வந்து பல சவால்களை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய குறைபாடுகளை நீக்கிறதுக்காக எங்களுடைய நிறுவனம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக விவசாய மக்கள் பெருமக்களோட பணிபுரிந்து வந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு புதிய முன்னெடுப்பாக அசீம் பிரேம்ஜி ஃபவுண்டேஷனோட சேர்ந்து இந்த ப- பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அதாவது விவசாயிகளுடைய உற்பத்தி செலவு குறைக்கிறது, அவர்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கு, விவசாய பொருள்களுக்கு அதிக விலை கிடைக்கிறது, அது மூலமாக அவங்களுடைய வருமானத்தை உயர்த்துறது போன்ற முயற்சிகளில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம்.
பஞ்சகாவியம் தயாரிக்கும் முறை குறித்து விவசாயிகள் தங்களது அனுபவத்தை கூட்டத்தில் எடுத்துரைத்தனர்.